இந்திய அரசியல்ல தற்போது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு நகல் வாக்காளர் அடையாள அட்டைகள். இந்த விஷயம்தான் இப்போ பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு வருது. இந்த விவகாரம் வந்து தற்போது நாடாளுமன்றத்திலையுமே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மம்தா பானர்ஜியோட டிஎம்சி, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து இந்த விஷயத்துல அரசை கடுமையா எதிர்த்துட்டு வராங்க. இது பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, டெல்லி மற்றும் ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் போலி வாக்காளர்கள் வந்து அதிக அளவுல சேர்த்து பாஜக வெற்றி பெற்றதா எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதே போலவே அடுத்த ஆண்டு மேற்கு வங்கத்துல சட்டப்பேரவைக்கு நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பெயர்களை போலியாக வாக்காளர் பட்டியலில் பாஜக சேர்க்கிறதா அந்த மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தோடைய ஆசையோட பாஜக வந்து இந்த சதி திட்டத்தை அரங்கேற்றிட்டு வருதாவும் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அவர் குஜராத், ஹரியானா மாநிலங்களை சேர்ந்த வாக்காளர்களோட எப்பிக்கெண்ணும் மேற்கு வங்க வாக்காளர்களோட எப்பிக்கெண்ணும் ஒன்னா இருக்கிறதாக தெரிவிச்சிருக்காங்க. வெவ்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டையில ஒரே எப்பிக்கெண் இடம் பெற்றிருக்கிறதாகவும் சமூக வலைத்தளத்துல வந்து செய்தி வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்திருக்கவங்களுக்கு ஒரே எப்பிக்கெண் வழங்கப்பட்டிருக்கிறதா தேர்தல் ஆணையமே ஒப்புக்கொண்டிருக்கு. இருபத்தஞ்சு ஆண்டுகளா இந்த பிரச்சனை இருக்கிறதாக தெரிவிச்சிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளவே ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் தனித்துவமான எண் வழங்கப்படும் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையமே தன்னோட தவறை ஒப்புக்கொண்டிருக்கிறதா திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி திரு சாகேத் கோகலே வந்து தெரிவிச்சிருக்காரு. இரண்டாயிரம் வருடத்துல இருந்து இந்த தவறு இருக்கிறதா கூறக்கூடிய தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் ஏன் அதை சரி செய்ய முயற்சிக்கவே இல்லை அப்படின்னும் அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரே எண் கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் அட்டைகள் எத்தனை இருக்கு அப்படின்றதையும் அப்படின்றதையும் தேர்தல் ஆணையம் ஏன் முன்னதாவே தெரிவிக்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. மேலும் மார்ச் பதினேழு இன்று பாராளுமன்றத்துல மாநிலங்களவையில எதிர்க்கட்சிகள் வந்து வாக்காளர்கள் அடையாள அட்டை தொடர்பா பெரிய விவாதத்தை நடக்க கோரியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தால பல நகல் வாக்காளர்கள் அடையாள அட்டைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டிருக்கு. இதனால தேர்தல் முறையில நம்பகத்தன்மை வந்து கேள்விக்குறியாகுது அப்படின்னும் எதிர்க்கட்சிகள் வந்து வாதிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தெற்கு மாநிலங்கள்ல டீலிமிட்டேஷன் அப்படின்ற பேர்ல தொகுதிகள் குறைக்கப்படலாம் அப்படின்ற பயத்தையும் வெளிப்படுத்தி இருக்காங்க. இதனால தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் சேர்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து பெரிய அளவு எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா அரசு இந்த விவாதத்தை நாடாளுமன்றத்துல எடுத்துக்கிறதுக்கே மறுத்துருச்சு. இதனால வந்து டிஎம்சி மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து நேரடியாகவே வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க பாராளுமன்ற வளாகத்துக்கு முன்னாடி நின்று மறியலையும் நடத்தியிருக்காங்க, உரக்க முழக்கங்களையும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல மாநிலங்களவையில துணைத் தலைவர் வந்துட்டு இந்த விவகாரத்துக்கு அனுமதி கொடுக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதனால எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய அளவு ஆவேசமும் அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து டெரெக் ஓப்ரைன் வந்து இந்த டூப்ளிகேட் ஓட்டர் ஐடி இஷ்யூவை பத்தி அரசு பேசுறதுக்கு தயாரா இல்ல மறைக்க நினைக்குதா அப்படின்ற கேள்வியுமே கேட்டிருக்காரு. இதுக்கு பதிலளிக்காம அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பா செயல்படுறதாகவும் தேர்தல் ஆணையமே முறைகேடுகள்ல ஈடுபடுது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வந்து நாங்க இந்தியா ஜனநாயகத்தை பாதுகாக்க போராடுறோம், ஒரு வெளிப்படையான தேர்தல் நடைமுறையை நாங்க உறுதிப்படுத்தணும் அப்படின்னு உருக்கமாகவும் பேசியிருக்காரு. மேலும் இந்த டூப்ளிகேட் ஓட்டர் ஐடி விவகாரம் மட்டும் இல்லாம இந்த விவகாரம் நடக்கிற போதே மற்றொரு முக்கியமான விவகாரமும் முன்வைக்கப்படுது. அதுதான் தொகுதிகள் மீதான டீலிமிட்டேஷன்ஸ் இஷ்யூ. இந்த டீலிமிட்டேஷன் காரணமா தெற்கு மாநிலங்கள்ல பல பாராளுமன்ற தொகுதிகள் வந்து குறைக்கப்படலாம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள்ல வந்து அதிக அளவு பாதிக்கும். அதாவது பாராளுமன்ற தொகுதிகளை வடக்கு மாநிலங்களுக்கு அதிகமா மாற்றிட்டு தெற்கு மாநிலங்களுடைய தொகுதிகளை குறைக்கக்கூடிய ஒரு திட்டமா இது இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து ஆவேசமா குற்றம் சாட்டியிருக்காங்க. இதனால தெற்கு மாநிலங்களுடைய அரசியல் முக்கியத்துவம் வந்து இந்த தொகுதி குறைக்கப்படுறது தென் மாநிலங்கள்ல அரசியல் மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடும் அப்படின்னும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆகையால இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸை பத்தின விஷயங்களுக்காக தெற்கு மாநிலங்கள்ல இருந்தும் சரி, நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகளும் சரி கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் முன்னதாக பேசப்பட்டது போல இந்த டூப்ளிகேட் ஓட்டர் ஐடி விவகாரம் வந்து ஒரு பெரிய தேர்தல் முறைகேடா பார்க்கப்படுது. முன்னணி எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையமே முறைகேடுல ஈடுபடுது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. ஒரே பேர்ல பல வாக்காளர்கள் அடையாளம் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது தேர்தலில் மோசடி செய்யக்கூடிய வழிவகுக்கும், இது ஜனநாயகத்துக்கே பெரிய ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தேர்தலுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய ஒன்றிய அரசோட பதில் வராததால அவங்களுடைய நுணுக்கமான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கம் எதையோ மறைக்க முயலுது அப்படின்ற சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கு. இதை தடுக்கிறதுக்காகவே மாநிலங்களவையில விவாதம் நடத்தவே மறுக்கிறாங்க அப்படின்னும் எதிர்க்கட்சிகள் கூறிட்டு வராங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த விவகாரம் இந்திய தேர்தல் முறையோட நம்பகத்தன்மை மற்றும் தெற்கு மாநிலங்களுடைய அரசியல் உரிமைகளை குறிச்ச பெரிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. இது குறித்த விவாதத்தை எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்க.
அரசு இதுக்கு என்ன பதிலளிக்க போகுது? இந்த டூப்ளிகேட் voter ID விவகாரம் உண்மையிலேயே மாபெரும் தேர்தல் முறைகேடா? தெற்கு மாநிலங்களை அரசியல் ரீதியா பின்தள்ளக்கூடிய திட்டம் தான் இந்த டீலிமிட்டேஷனா? இது குறித்த உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.